ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பொங்கல் கிளீனிங் தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பொங்கல் கிளீனிங் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சனி பிரதோஷம் இருபத்தி அஞ்சாவது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரக்கூடிய பிரதோஷம், அதுவும் சனி பிரதோஷமாக வருது. ஈவினிங் நாலரைக்கு மேலே நம்ம வீட்டில் இருக்கிற சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் பண்ணணும். ஸோ அதுக்காக எல்லாருமே எல்லாத்தையும் ரெடி பண்ணணும் இல்லைங்களா? ஸோ அதனால் அதையும் ரெடி பண்ணி எடுத்து வைக்கணும். பொங்கல் கிளீனிங் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாலே ரொம்ப பெரிய வேலை. ஒரே நாளில் எல்லாத்தையுமே கண்டிப்பாக பண்ணவே முடியாது. அதனால் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இன்றைக்கி இந்த ரூம் க்ளீன் பண்ணணும், இன்றைக்கி இந்த ரூம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணால் மட்டும்தான் பெருசாக அலுப்பு இல்லாமல் ஈஸியாக வந்துட்டு நார்மலாக டெய்லி நம்ம வேலை செய்கிறோம்ல, அது மாதிரி செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரே நாள்லையே செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் கஷ்டம்தான். மறுநாள் பொங்கலுக்கு நம்மளால் வேலையே செய்ய முடியாது. அந்த மாதிரி உடம்பெல்லாம் வலிக்கும். அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறேன். ஒரு நாள் வந்துட்டு பெட்ரூம் க்ளீன் பண்ணேன், ஒரு நாள் பாப்பா பெட்ரூம் க்ளீன் பண்ணேன், ஹாலும் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இன்னும் இருக்கிறது என்னென்னா கிச்சனும் சாமி ரூமில் இருக்கிற அந்த சாமி பொருட்கள் அந்த விக்கிரகத்தில் இன்னொரு வாட்டி நம்ம எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வைக்கணும். அது வந்து இன்றைக்கி இன்றைக்கி நான் வந்து நான் க்ளீன் பண்ணிடுவேன். இன்றைக்கி சன் சண்டே இல்லைங்களா, இன்றைக்கி நான் க்ளீன் பண்ணிடுவேன். இந்த வீடியோ வந்து நேற்று சாட்டர்டே எடுத்தது. சாட்டர்டே எடுத்ததுக்கு இன்றைக்கி நான் வாய்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ வந்து இன்றைக்கி உட்காந்து சாமி பொருட்கள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சன் க்ளீனிங் இதெல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதோட பொங்கலுக்கு தேவையான அந்த பொங்கல் பாத்திரம், அடுப்பு அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிடலான்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. இப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டேன்னா நாளைக்கு திங்கக்கிழமை போயிட்டு பொங்கலுக்கு தேவையான எல்லாமே கரும்புலேருந்து அரிசிலேருந்து எல்லாமே வாங்கி வச்சுட்டா தான் கரெக்டாக செவ்வாய்க்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலே நான் பொங்கல் வச்சிடலான்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்ல நேரம் வந்து ஏழரை டு எட்டரை தான் சொல்லியிருக்காங்க. பொங்கல் வைக்கிறதா இருந்தால் அந்த அந்த நேரத்தில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இல்லையாட்டி நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணோன்னா அதுக்கெல்லாம் நல்ல நேரம் பார்க்க வேண்டியதே கிடையாது. பிரம்ம முகூர்த்தத்தில் எந்த ஒரு வேலை நம்ம செஞ்சாலும் அதுக்கு நல்ல நேரம் பார்க்க வேண்டியதே கிடையாது. அதனால் காலையிலே வந்துட்டு சீக்கிரமாக எழுந்து அந்த பிரம்ம முகூர்த்த டைம்லேயே வந்துட்டு நம்ம பொங்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். அதனால் அதனால் எல்லாமே நைட்டே நம்ம ரெடி பண்ணணும். ஏன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறோம், அப்போ சப்போஸ் ஏதாவது இல்லை நான் போய் கடையை தேடிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? ஸோ எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா சனிக்கிழமை சனி பிரதோஷம் இல்லைங்களா? ஸோ அன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கிற சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். பால், பன்னீர், விபூதி, மஞ்சள், அப்புறம் வந்து குங்குமம், இந்த அஞ்சு விதமான அபிஷேகம் மட்டும் சிவலிங்கத்துக்கு பண்ணி அழகாக அலங்காரம் பண்ணி வீட்டில் சாமி கும்பிடலாம். ஏன்னா வந்து நாலரை டு ஆறு தான் வந்து பிரதோஷ நேரம். இப்போ நான் வந்து நாலரைக்கு ஆரம்பிச்சிருக்கேன். அஞ்சு மணிக்குள்ளே நம்ம வீட்டில் இருக்கிற பூஜைகள்லாம் முடிச்சிட்டேன் அப்படின்னா அஞ்சு மணிக்கு கோயிலுக்கு போனோன்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம், ஒரு மணி நேரம் இருக்குது. அப்போ கோவில் அபிஷேகம் பண்ணுவாங்க. ஸோ அதை அழகாக பார்த்துட்டு அப்படியே வந்து சோமசூத்திர பிரதட்சணம் பண்ணிட்டு வரணும். எப்பயுமே வந்து பிரதோஷம் அன்னைக்கு சோமசூத்திர பிரதட்சணம் பண்ணுற பழக்கம் இருக்குது. நீங்களும் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. இது மற்ற நாள்லலாம் பண்ண மாட்டாங்க. இந்த பிரதோஷம் அன்னைக்கு மட்டும், அதுவும் அந்த பிரதோஷ நேரம் நாலரை டு ஆறு அந்த டைமில் வந்து சோமசூத்திர பிரதட்சணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, இது பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியும். சப்போஸ் தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். சிவன் முன்னாடி இருந்து ஆரம்பித்து சுற்றுறதுக்காக, ஓகேங்களா, ஆரம்பித்து அப்படியே போயிட்டு சுற்றிட்டு கோமுகி, அதாவது அபிஷேகம் பண்ணி தண்ணி வருது இல்லைங்களா, அந்த இடம் தான் கோமுகி. அங்கேருந்து திரும்ப ரிட்டர்ன் வரணும். திரும்ப ரிட்டர்ன் வந்து திரும்ப இந்த சைடு கோமுகி வரையும் போயிட்டு திரும்ப அப்படியே ரிட்டர்ன் வந்து இந்த சைடு கோமுகி வரையும். இதே மாதிரி மூணு அஞ்சு ஏழு ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எத்தனை வாட்டியும் சுற்றலாம். இதுதான் வந்து சோமசூத்திர பிரதட்சணம். மற்ற நாள் வந்து நம்ம ஃபுல்லாக சுற்றுவோம். இந்த சுவாமியை வந்துட்டு நம்ம வலம் வரும் இல்லைங்களா, அது வந்து ஃபுல்லாக வலம் வருவோம். ஆனால் இந்த சோமசூத்திர பிரதட்சணம் இந்த பிரதோஷ நேரம் மட்டும் அப்படியே கோமுகிலிருந்து இந்த சைடு, திரும்ப இந்த கோமுகிலிருந்து இந்த சைடு, லாஸ்ட்டில் எண்டில் சிவனுக்கு முன்னாடி நம்ம வந்து அதை வந்து நிறு நிறுத்திடணும். இந்த மாதிரி பண்ணணும். பண்ணால் ரொம்பவுமே நல்லதுங்க. ஏன் பிரதோஷம் அப்போ மட்டும் சோமசூத்திர பிரதட்சணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா, அதுக்கு ஒரு புராண கதையே இருக்குது. இப்போ வந்து பாற்கடலை கடைஞ்சாங்க இல்லைங்களா அமிர்தம் இருக்கிறதுக்கு. அப்போ கடையும் போது விஷம் வருது, ஆழகால விஷம் வருது. அந்த விஷத்தோட சக்தி வந்து ரொம்ப பவராக இருந்ததுனால தேவர்களால் அங்கே இருக்க முடியலை. தேவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சிவபெருமான் கிட்ட போய் முறையிடுறாங்க. இந்த மாதிரி பாற்கடலை கடைஞ்சு அமிர்தம் எடுக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணும்போது இந்த மாதிரி ஆழகால விஷம் வந்துச்சு, இதிலிருந்து எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவன் கிட்ட முறையிடுறாங்க. அப்போ சிவபெருமான் அந்த விஷத்தை தான் அருந்துறாரு. அந்த அருந்துற நேரம்தான் வந்துட்டு இந்த துவாதேசி அப்படின்னு சொல்லுவாங்க. துவாதேசி சனிக்கிழமை, சனிக்கிழமை தான் குடித்தது. அதனால தான் சனி பிரதோஷம் அப்படின்னாலே அவ்வளோ அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சோமசூத்திர பிரதட்சணம் இப்படி சுற்றி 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 வர்றதுக்கு காரணம் என்னென்னா, அந்த விஷயத்தோட தன்மை வந்து தேவர்களை அப்படி துரத்த துரத்துனதாமா. அவங்க அங்கங்கே போகிறாங்க, அப்படி இப்படி ஓடுறாங்க, அப்படி இருந்து கூட அந்த விஷயம் அவங்கள துரத்துனதுனால தான் நம்ம அந்த அந்த நேரத்தில் சோமசூத்திர பிரதட்சணம், அதாவது தேவர்கள் எப்படி சிவனை அப்படி இப்படி சுற்றி சுற்றி அந்த விஷயத்துலேருந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக ஓடி வந்தாங்களோ, அதே மாதிரி நம்ம சுற்றும் போது நம்மளுக்கு சகல சௌபாகியங்களும், நம்ம ஏதாவது தோஷம், அதாவது பிரதோஷம் ஓகேங்களா, ஏதாவது தோஷங்கள் இருந்தாலும் அதை நீக்கி சகல சௌபாகியத்தையும் மோட்சத்தையும் நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுது சொல்லப்படுது. அதனால தான் மற்ற நாட்களில் வரக்கூடிய பிரதோஷ நாளை விட இந்த சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தை மகா சனி பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரதோஷமே சனி பிரதோஷமாக வருது. ரொம்பவுமே நல்லது, ரொம்பவுமே நல்ல விசேஷம்.
அப்புறம் நாலரைலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே வந்து வீட்டில் அபிஷேகம் பண்ணிவிட்டு அழகாக சுவாமியை கும்பிட்டுட்டு கோவிலுக்கு போயிட்டேன். கோவிலுக்கு போயிட்டு அழகாக அங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இன்றைக்கி சிவபெருமானை அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவும் நான் கண்டிப்பாக இதில் ஒரு ஓரத்தில் நான் அந்த இது ஃபோட்டோவும் நான் போட்டு விட்றேன். அவ்வளோ அழகாக இருந்தாருங்க. பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருந்துச்சு. அப்படியே ரொம்ப நேரம் அங்கேயே உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு அப்படியே அழகாக அவங்க வந்து அந்த அபிஷேகம் பண்ண தண்ணியெல்லாம் மேலே தெளித்து விடுவாங்கல்ல, ஸோ வாங்கிட்டு நிம்மதியாக உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அங்கே தியானம் பண்ணிவிட்டு அப்புறம் தான் வீட்டுக்கு வந்தோம். இன்றைக்கி வீடியோவே அதுதான். காலையிலேருந்து க்ளீனிங் பண்ணது, இந்த பிரதோஷம், இந்த இது விசேஷம்தான். இன்றைக்கி நான் வந்து சண்டே அன்னைக்கு வந்து எடுத்த அந்த கா காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை, அந்த கோலம் எல்லாத்தையும் வந்துட்டு முடிஞ்சால் ஈவினிங் நான் விளாகாக கொடுக்குறேன், இல்லாட்டி நாளைக்கு கொடுக்குறேன். ஏன் லேட் ஆகுது அப்படின்னா பொங்கல் க்ளீனிங் போயிட்டுருக்கா. இந்த வீடியோவுக்கு வந்துட்டு நம்ம வீடியோ எடுத்து எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுக்கணுமா. அதே மாதிரி கவிஸ் மீடியாவுக்கு வந்துட்டு ஆருத்ர தரிசனம், நாளைக்கு வந்து ஆருத்ர தரிசனம். ஸோ அதுக்கான வீடியோஸ் ஆல்ரெடி மூணு போட்டிருக்கேன், திரும்ப வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஆருத்ரா தரிசனம், பொங்கல், இது பற்றியெல்லாம் அந்த சேனல்லையும் நம்ம போடணும். ஸோ அதனால் கொஞ்சம் வேலை இழுத்துருச்சு. அதனால தான் வந்துட்டு இன்றைக்கான வீடியோவே வந்து பத்து பதினோரு மணிக்கெலாம் நான் அப்லோட் பண்ணணும். இப்போ உட்காந்து இப்போ டைம் எத்தனை பார்த்தீங்க அப்படின்னா இப்போயே டுவெல் ஆச்சு. இந்த டைமில் தான் உட்காந்து நான் வந்து வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். சரிங்களா? அப்புறம் ஒரு விஷயம் மறந்துடாதீங்க, நாளைக்கு ஆருத்ரா தரிசனம், நடராஜருக்கு சூப்பராக அபிஷேக அலங்கார ஆராதனை நடக்கும். அதுவும் உத்தரகோசமங்கையில் முப்பத்தி ரெண்டு விதமான அபிஷேகங்கள் செய்வாங்க. ஏன்னா அங்கே இருக்கிறது மரகத நடராஜர் சிலை.
வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அவரை வெளியே எடுத்து சந்தன காப்பு கலைக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணி மக்களோட.
தரிசனத்துக்கு வைப்பாங்க. நாளைக்கு வந்து மறக்காமல் நடராஜர் வழிபட்டு சகல சௌபாகியத்தையும் பெறுங்க. நம்மளோட சேனல் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, தயவு செஞ்சு சப் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு கமெண்ட்டும் லைக் தான் நாங்கள் இன்னும் நல்லா பண்ணணும், மக்களுக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்களெல்லாம் சொல்லணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன் எங்களுக்கு கொடுக்குது. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. இதை விட சூப்பரான ஒரு வீடியோவில் அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். சிவாய நம. வாழ்க வளமுடன்.